எவ்வளவு நேரமா அப்படி திரும்பி இருக்கீங்கன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
ஐயோ விட மாட்டா போலுக்க.
ஓ சார், இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பாப்பாரு போலுக்கே.
வசமா சிக்கிட்டேன்.
பார்க்க மாட்டீங்க.
சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணுமா ஆதிரா? நான் வாங்கிட்டு வரட்டுமா ஆதிரா?
சமாளிக்காதீங்க, நான் கோவத்துல இருக்கேன். அது எப்படி எப்படி சமாளிச்சுட்டு வரீங்க?
என்ன ஆதிரா?
நடிக்காதீங்க.
சரி சரி, இப்ப எதுவும் பேச வேண்டாம். நீ கோவமா இருக்க, வீட்டுல போய் பேசிக்கலாம்.
வீட்டுக்கு போனா எல்லாம் உண்மை சொல்லிடுவீங்களா?
இப்போதைக்கு வாய் திறக்காம இருந்தா நல்லது. ஆதிரா ஏன் அங்க தள்ளி நிக்க? எங்க வா.
வேண்டாம்.
சந்தோஷமா இருக்கதான் உன்னை கூப்பிட்டு வந்தேன். நீ இப்படி டென்ஷனா இருக்க.
சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க அக்கா பையன்கிட்ட நான் பேர் கேட்டதுக்கு எதுக்கு நீங்க தடுத்துக்கிட்டே இருந்தீங்க?
நேரம் ஆயிட்ட, அதான் அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம எதுக்கு இங்க நின்னு நேரத்தை கடத்தணும்? அதான்.
சரி, அது எப்படி உங்க அக்கா பையனுக்கு விக்கின்னு பேர் வச்சிருக்கீங்க?
பஸ் வந்துட்டு வா, ஏறுவோம் வா.
அப்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க.
வீட்லயே பாத்துக்கலாம், வா வா.
வீட்டுல போய் நீங்க தானே கட்டாயமா சொல்ல மாட்டீங்க?
கோப்படும் போது கூட அழகா தான் இருக்க. ஆனா என்ன, கோப்படுற இடம் தான் சரியில்லை. எது சுத்தி ஆட்களா நிக்காங்க, எல்லாம் நம்மளதான் பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கோப்படாம இரு.
இல்ல, நான் கோபப்படுவேன்.
ஏ உண்மையிலே பஸ் வந்துட்டு வா.
நான் வர மாட்டேன்.
இரு, குழந்தை மாதிரி பிடி வர படிக்கூடாது, வா.
ஏ, அங்க பாருடி, உன் ஆளு நிக்கிறான்டி. எங்க எங்க? ஆமாடி, ஆத்தி. எடி, இப்ப என்ன பார்க்கத மட்டும் வந்திருப்பவ?
அப்படி ஒண்ணும் தெரியல பாத்துக்க.
என்னதான் பார்க்க வந்திருக்காங்க புரியுதா? நான் இந்த பசங்க தான் வருவேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதான் என்ன பார்க்க வந்திருக்காங்க. வாயை மூடிக்கிட்டு நில்லு. இந்த திருப்ப எப்படியாவது என் காதுல சொல்லிடுவேன். என்ன பார்க்க வரலனா வேற யார பார்க்க வராங்களா? அடிக்கடி இந்த பஸ்ல என்னதான் மட்டி பார்க்க வராங்க? பஸ்ல வர சாக்குல என்ன பாக்குறாங்க
அப்படிங்கிற?
பஸ்ல யாரோன்னு பாரு, அவங்க கண்ணு என் மேலேயே தான் இருக்கும். பாப்போம் பாப்போம், பொறாம அப்படி சொல்லுங்களா.
எட்டி, உன் ஆளு கூட ஒருத்தி நிக்கிற மாதிரி இருக்குது.
என்ன வேதனைப்படுத்தி பாக்குறதே உங்களுக்கு பொழப்பா போச்சுல்ல? இன்னைக்கு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இன்னைக்கு என் காதல சொல்றேன், எங்க அம்மா கிட்டயும் எங்க அப்பா கிட்டயும் கூட்டு போறேன். இவரை தான் நான் கட்டிக்க போறேன்னு சொல்ல போறேன். எங்க அம்மையும் எங்க அப்பாவும் இவளை எனக்கு கட்டி வைக்க போறாவ. வேணாலும் பாருங்கடி,
நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நடக்கிற மாதிரி தெரியல பாத்துக்க. முத உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கொஞ்சம் கட் பண்ணணும். அப்ப எனக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்.
கட் பண்ணாலும் நடக்கிறதுன்னு நடக்கும். என்ன சொல்லுத?
ஓடுற பசங்க பார்க்க மாட்டேன், புடிச்சு தள்ளி விட்டுற பாத்துக்கங்க. இருடி, அவிய வாராவ, நான் ஜன்னல் பார்க்க அப்படி இயற்கை ரசிச்சுக்கிட்டு வர மாதிரியே வாரேன். நீ அவ வந்த உடனே மாலா மாலா அப்படின்னு கூப்பிடணும். நான் அப்படியே ஸ்லோ மிஸ்ல திரும்பி அவியல பாப்பேன். சரியா?
சரி, கடைசியா முயற்சி பண்ணி பாப்போம்.
இப்ப நான் கோபப்பட்டா என் மூஞ்சி நல்லா இருக்காதுன்னு தான் கோபப்படாம இருக்கேன். பஸ்ஸை விட்டு இறங்கிட்டோம், அப்ப இருக்கு உங்களுக்கு. சரி சரி, நீ ஜன்னலை பார்க்க இயற்கை ரசிச்சுக்கிட்டே வா. அவர் வந்த உடனே நாங்க கூப்பிடுதோம். சரிடி, நான் ஜன்னல் பக்கம் வெக்கப்பட்டுட்டே இருக்கேனே. அச்சச்சோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதே. ஐயோ.
பாத்து வா, மெதுவா வா.
எட்டி, உனக்கு தான் சிக்னல் கொடுக்காவ நினைக்க.
தெரியும் தெரியும், நான் இங்க நிக்க என்ன பாருன்னு சிக்னல் கொடுக்காத.
ஆதிரா இங்க வா. ஆதிரா, ஐயோ ரொம்ப கோபப்படுறாளே. இங்க வா, அங்க நிக்காத, இங்க வா.
ஒண்ணும் வேண்டாம்,
இங்க பாரு, வாயா.
சத்தம் கட்டாம நில்லுங்க. நான் இங்க தான் நிப்பேன். நான் ஒண்ணும் உங்ககிட்ட எல்லாம் நிக்க மாட்டேன்.
அப்ப நாங்க வரட்டா?
தேவையில்லை, நீங்க இங்க வந்தீங்க அதுக்கு அப்புறம் தான் இருக்குது. அன்னைக்கு ஒரு வாட்டை வச்சு பத்தமா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி இருக்குல்ல?
அதே பையன் அதே பொண்ணு, இவ கிட்ட சொன்னா ஒத்துக்கிட மாட்டா.
ஆதிரா வாமா, பிளீஸ்மா, இங்க வாய, என் பக்கத்துல நில்லுமா. எனக்கே கொஞ்ச நேரம் தான் டைம் கிடைக்கும். இப்படி கோவப்பட்டுட்டு அங்க போய் நிக்கிறா. நீ அங்க நிக்கிறதுக்கா நான் கஷ்டப்பட்டு வந்தேன். வாயா.
ஒண்ணும் வேண்டாம்,
சரி அப்ப நான் அங்க வாரேன்.
நீங்க இங்க வந்தா நான் அங்க போயிருவேன்.
ஐயோ ச்சே, இப்படி தனித்தனியா நிக்கிறதுக்கு நான் உன்னை கூட்டு வந்தேன். வாயா.
என்னடி என்ன பார்க்கவல என்ன? ஆ நல்லா பார்க்கவ, நல்லா கெஞ்சிடாவ.
அவரு இந்த பொண்ணெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, இவளை யாரு கெஞ்சினா?
இப்ப என்ன இவளையா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அத நம்பிக்கிட்டு இருக்கல்ல, அதே மாதிரி இதையும் நம்பட்டும். ஏதோ நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டா, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு போறா, விட்டு தள்ளி.
ஆதிரா,
எட்டி, அவிய ஒண்ணு கூப்பிடுதாவே.
அப்படி அப்படியா? என்ன கூப்பிடுறாவளோ? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்னை எப்படியாவது கூப்பிடுவான்னு. சரி நான் கொஞ்ச நேரம் பிகு பண்ணுறேன் என்ன? ஆ நீ பிகு பண்ணிக்கிட்டே இரு.
ஆதிரா.
மாட்டேன், திரும்பி பார்க்கவே மாட்டேன்.
அப்படியா? திரும்பி பார்க்க மாட்டியோ? சரி அப்படியே நில்லு.
ஓ பார்க்க மாட்டீங்களோ?
ஆமா, நீதான் என்கிட்ட வர மாட்டிய, ஒரு நான் எதுக்கு பார்க்கணும்?
சரி பார்க்க வேண்டாம், அப்படியே நில்லுங்க.
ஐயோ அழுதுட்டால
என்ன ஒண்ணும் பார்க்க வேண்டாம், நானும் பார்க்க வேண்டாம், அப்படியே நில்லுங்க. நான் எப்படியே நிக்க போங்க. என்ன ஒண்ணும் பார்க்க வேண்டாம். நான் இப்படி படியிலே நிக்கிறேன், அப்படியே விழுந்துருத. என்ன காணோம்?
என்ன?
இங்கதான் நிக்கீங்களா?
அவங்க யாரும் அழுத மாதிரி இருந்தது. கீழே விழுந்துருவாங்களாமே கீழே. ஆமா, என்ன மீறி விழுந்துருவா. ம், விழ விட்டுருவானா என்ன?
நான் பேசலாம் மாட்டேன்
பேச மாட்டேன்.
மாட்டேன். என்னடி ஒரு அணுக்கத்தையும் காணும், அதையும் செட் ஆயிட்டு. ஆமாமா செட் ஆயிரும்.
என்ன
சொல்லுங்களேன், அது எப்படி விக்கின்னு பெயர் வச்சீங்க? உங்களுக்கு விக்கி இப்பதானே தெரியும். ஆனா அந்த பையனுக்கு ஒரு அஞ்சாறு வயசு இருக்குமே, ஆனா அப்பவுமே விக்கின்னு பேர் வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, விக்கி உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆனது இப்ப இந்த ஒரு வருஷமா தான். அதுக்குள்ள எப்படி விக்கின்னு பேர் வைக்க முடியும்?
அது தற்செயலா வச்ச பேர் தான். நீ எதை எதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல, அது தச்சல வச்ச பேர் இல்ல. நான் உங்களை நிறைய வாட்டி நோட் பண்ணிருக்கேன். அன்னைக்கு விக்கி என்ற விக்னேஷ்னு நான் கூப்பிடுறதுக்கு பதிலா விக்னேஷ்னு கூப்பிட்டேன். நீங்க எதுக்கு திரும்பி பாத்தீங்க?
விக்கி
என்ன கல்யாண வீடு மாதிரியே தெரியல? சம்பகவல்லி, எட்டி சம்பகவல்லி.
எங்கிட்டு போயிருந்த? சாப்பிட்டியா சாப்பிடலையாட்டி நீ?
என்ன பார்த்த உடனே சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேக்குற ஒரே ஆளு நீதான் டி.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. தின்னியா திங்கலியா? இது பிள்ளை மாதிரியாட்டி வர. சரி வா, ரெண்டு வச்சு சோறு விட்டுதேன் வா.
அது இருக்கட்டும், கல்யாண வீடு மாதிரியே தெரியலையே, எல்லாரும் எங்க?
சரி நீ போனாக்காரி என்னாச்சுது?
நான் போய் ஜெயிக்காம இருப்பேனா? அதெல்லாம் என் தம்பி மார கூட்டு போய் ஜெயிச்சிட்டேன். சரி, வீட்ல யாரும் இல்ல, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுதா என்ன? அத்தி பஞ்சாயத்து தலைவி. என்ன தமிழி, சௌக்கியமா தமிழி?
மலுப்பவா செய்யற மலுப்ப.
நான் வரதுக்கு முன்னாடி என்னமோ கேட்டுட்டு இருந்தியே, என்ன கேட்டுட்டு இருந்த? அப்பாடா, அதுவா, கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதானே கேட்டேன். என்னது புரியல? அத்தி என்னமோ நடந்திருக்க. கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதானே கேட்டேன். முடிச்சுதான் வச்சிட்டியே, தெரிஞ்சு போச்சா? பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுதானே கேட்டுட்டு இருக்க. அத நாங்களே இல்லாம முடிச்சு வச்சுட்டேடி. அது வந்து தமிழே, அது சுச்சுவேஷன் அப்படி ஆயி போச்சு தமிழ். அது வந்து அது எப்படி பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு வீட்ல வந்து நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சதா வச்சுதானே எப்படி கேட்க முடியுது உன்னால? சரி அதை விடுங்க, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? கரெக்டா தாலி கட்டுறதுக்கு அந்த விக்ரமே, அந்த குற்றாலத்துக்காரன், அந்த டாக்டர் எல்லாரும் வந்துட்டாங்க கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு. அதுக்கு தான் பொண்ணு தர பையன் உள்ள அங்கச்சு தாலி கட்ட சொல்லியிருக்கான். இப்ப நல்லபடியா முடிஞ்சதுல என்ன?
ஆ கழுத்தை தொங்க போட்டே போயிருக்கானுவ.
ஆனா உங்களை பாராட்டணும்டி, நல்ல நேரம் தாலி கட்டி வச்சிய, இல்லைன்னா இன்னைக்கு கல்யாணமே நடந்திருக்காது தெரியுமே. அதுக்கு தானே தாலி கட்டி வச்சோம், இல்லைன்னா இன்னைக்கு தாலி கட்ட விட்டுருக்க மாட்டானு எங்களுக்கு தெரியும். நல்லபடியா தாலி கட்டியாச்சு. அவன் எங்க ஹனிமூன் கிளம்பிட்டு இருக்கான். ஓ, ஹனிமூன் கொண்டாட்டத்துல ஆயிட்டா.
இப்ப இல்லாத ஃபேஷன் வச்சிருக்காவல்லாட்டி எங்கேயோ காஷ்மீரோ எங்கேயோ கூட்டிட்டு போறானா.
அப்ப இங்க இருக்கலாம் ஊர் இல்ல, அதான் ஊரு. ஒரு பக்கமும் போக வேண்டாம், இங்க இருக்க சொல்லு. இங்க இருக்க மண்ணும் மழையும் காத்தும் தான் அங்கேயும் இருக்க போகுது. என்ன விசேஷமா வந்துட போகுது? இப்ப சுச்சுவேஷன் ஒண்ணும் சரியில்லை, வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லு. கேப்பா நட்டி அவன் கிளம்பிட்டா இருக்கான். சொல்லு. சரி, தினேசன் எங்க? மண்டபத்துல இருந்து போன ஆளு இன்னும் வீட்டுக்கு வரல, என் மொபைல் வழியும் காணல.
இந்த பயில சாப்பிட்டானுவா சாப்பிடலான்னு கூட தெரியல. தினேஷ் கூட தான் போயிருப்பானுவ, வேற எங்க போயிருப்பானுவ?
சரி, ஆனந்தி எங்க? அவிய அம்மா வந்திருக்காவல்ல, அவிய அம்மா கூட பேசிட்டு இருப்பாளா இருக்கும். அவிய அம்மைக்கு வருத்தமா இருக்கும்ல, நம்ம பிள்ளைய கொண்டு விட்டுட்டு போய் இவ்வளவு நாளாவது ஒரு கல்யாண காய்ச்ச முடிச்சு வைக்கலையே நினைப்பாவல்ல? நிச்சயமா நினைப்பாவ. ஆனா விக்கி தான் பொண்ணு தர முடிக்காம முடிக்க மாட்டேங்கானே. பொண்ணு தர இப்போதைக்கு தாலி கட்ட முடியாது, அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்ல. விக்கிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, விக்கிக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லையா? பொண்ணு சைடு எந்த பிரச்சனையும் இல்ல, அவன் சைடு எந்த பிரச்சனையும் இல்ல. அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருவான். அதுக்கப்புறம் பொண்ணு திரைக்கு பாத்துக்கலாம். பொண்ணு திரைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அவன் இப்போதைக்கு கல்யாணம் பண்ண மாட்டான். எதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்க?
அதான் அவ அப்பா பணத்தை வாங்கியிருக்காரு அதானே?
ஆமா, பணத்தை வாங்கிட்டாரு, இனி அடைக்கணுமே. இவன் தான் அடைக்கணும், வேற வழி. அவங்க அம்மா போனை போட்டு எல்லா விஷயத்தையும் பொண்ணு திரட்ட சொல்லிட்டாங்க. ஒரு கோடி ரூபா கிட்ட நெருக்கி கொடுத்துருக்காரு பணத்தை. ஏற்கனவே இவன் பணத்துக்காக திணறு திணறு திணறிட்டு இருந்தான். இப்பதான் ஒரு வீடு எடுத்து போட்டான். என்ன நிலத்துல ஆறானோ எதுவும் தெரியல. அது எப்படி அந்த பையனையே தேடி பிரச்சனை போகுது? அவன் போராடிதான் எல்லாத்தையும் பெறணும்னு இருந்திருக்கு. என்ன பண்ண, அதான் விக்கியும் ஏதாவது ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்கான். பாப்போம்.
அந்த பயலுக்கு இருக்க ஒரே ஒரு சந்தோஷம் ஆதிரா மட்டும்தான்.
அதான் உண்மை. அவன் சந்தோஷமா இன்ன வரைக்கும் உசுரோட இருக்கான்னா அதுக்கு ஆதிரா மட்டும்தான் காரணம். அவன் மேல வச்சிருக்க காதலும் அன்பும் தான் காரணம். அதனாலதான் பையன் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கான். இந்த கஷ்டத்தையும் அவளை சந்தோஷமா பாத்துக்குன்னு நினைக்கிறான். ஆனா இது எதுவும் ஆதிராக்கு எதுவும் தெரியாது. அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனா வெளியில சிரிச்சுக்கிட்டே இருக்கானே டி. அவன் வலிய மறைக்கிறதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கான், நீ வேற. அவனுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் ஆதிரா. அதான் அவன்கிட்ட இருந்து யாரும் பிரிச்சிடக்கூடாது, பிரிக்கவும் கூடாது. அவ்வளவுதான். அவன் மேல கொல்ல பாசம் வச்சிருக்காங்க. பாசமே கிடைக்காதவளுக்கு எப்படி பாசம் கிடைச்சிருக்கு பாத்தியா?
உண்மைதான், பாசத்துக்காக அந்த புள்ள ஏங்கிக்கிட்டே இருந்தது. கடைசியில் அவ மேல உசுரே வச்சிருக்கான் தான் கிடைச்சிருக்கான்.
அதான் கடவுளுடைய விளையாட்டு. சரி, திலிப்பு திலிப்புன்னு எங்க புள்ளையில பார்க்கணும் போல இருந்தது, அதான் வந்தேன். அதான் டி மண்டபத்துல பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் ஒருத்தரையும் இன்னும் பார்க்கல. அப்பாவை காணோம், புள்ளையில காணோம், என் மவளை காணோம், என் அத்தையை காணோம், ஒருத்தரையும் காணோம். அப்ப எல்லாரும் ஒன்னாதான் இருப்பாங்களா இருக்கும். சரி, நான் கொஞ்சம் சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரேன். ஆ, சொல்ல வந்துட்டேனே, நாளையில இருந்து பிரச்சாரத்துக்கு போகணும், ரெடியா இருங்க. என்ன பிரச்சாரத்துக்கா?
பிரச்சாரத்துக்கா?
நம்ம வீட்ல இருந்து எல்லாரும் போறோம். போய் ஓட்டு கேக்குறோம், ஜெயிக்கிறோம், அந்த விக்ரம தோக்கடிக்கிறோம். விக்கி என்ற விக்னேஷ்னு நான் கூப்பிடுறதுக்கு பதிலா விக்னேஷ்னு கூப்பிட்டேன். நீங்க எதுக்கு திரும்பி பாத்தீங்க?
விக்கிய கூப்பிட்டுருப்பல, அதான் திரும்பி பார்த்திருப்ப.
ஒரு வாட்டி நடந்ததான் தற்செயலு. நான் உங்களை பல வாட்டி விக்னேஷ்னு கூப்பிட்டேன், அப்பெல்லாம் நீங்க திரும்பி பாத்திருக்கீங்க.
பொண்டாட்டினாலே கேள்வியா கேட்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டல நீ.
மழுப்பாதீங்க, நான் கேட்டது போல சொல்லுங்க. உங்க பேர் என்ன விக்னேஷா? பொன்னுத்துரை தானே?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
சரி, உங்களை நான் விக்னேஷ் கூப்பிடும் போதெல்லாம் திரும்பி பார்த்தீங்க. சரி, அதை தற்செயல்னு விட்டுக்கலாம். உங்க அக்கா பையனுக்கு எதுக்கு விக்கின்னு பேர் வச்சீங்க அதை சொல்லுங்க. அந்த பையன் தெளிவா சொல்றான், நீங்க தான் பேர் வச்சதா. இப்ப சொல்லுங்க, எதுக்கு இப்படி பேர் வச்சீங்க? எதுக்கு உங்க பேர் விக்னேஸ்வரன் நீங்க திரும்பி பாக்குறீங்க? சொல்லுங்க.
சரி, இறங்குற இடம் வந்துட்டு வா.
அப்ப மூச்சு முட்டை இவ்வளவு நேரம் பேசுனேனே, அது எதுவும் உங்க காதுல விழல? தள்ளி நில்லுங்க, போங்க.
சரி வா. ம் சரி, நீ கை பிடிச்சி இறங்கு, பாத்து இறங்கு வா.
சப்பா முடியல.
சரி வா, நான் தூக்கிட்டு போறேன் வா.
நான் ஒண்ணு அந்த முடியல சொல்லல, உங்ககிட்ட எந்த ஆன்சருமே வாங்க முடியலன்னு சொல்லி முடியலன்னு சொன்னேன்.
தேவை இல்லாம புலம்பிக்கிட்டு இருக்காத, வா வா. என் கையை பிடிச்சிக்க வா, பாத்து இறங்கணும்னா.
அக்காரெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா நான் கேட்ட எந்த கேள்விக்கும் விட வரலையே.
வா வா, இறங்கு இறங்கு. இரு, நம்ம அதை கீழே இறங்கிக்கிட்டு. அதுக்கப்புறம் என் கையை பிடிச்சி இறங்குண்ணா.
சார் யாரு? என் புருஷன். ஹஸ்பண்டா? அவங்க என் ஹஸ்பண்ட் தான். ஏன் கேக்குறீங்க? நிஜமாவே உங்க ஹஸ்பண்டா? ஆ ஆமா, சந்தேகமா இருந்தா கீழே தான் நிக்கிறாங்க, கேளுங்க.
அது அவனுக்கு இறங்க சொன்ன, ஏன் இறங்காம நிக்கிற? வா.
இல்ல, இவங்களுக்கு நீங்க யாருன்னு சந்தேகம். நீங்க என் புருஷன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க.
ஆமா, இவா என் அன்பு பொண்டாட்டி, என் மனைவி, என் உசுறு.
போதுமா? இப்ப நம்புறீங்களா? அது நீங்க ரெண்டு நிக்கிற பார்த்தாலே தெரியுது, நீங்க என்ன புருஷன் பொண்டாட்டி தானே. ஜோடி பார்த்தா சூப்பர்னே.
Thank you தங்கச்சி.
அண்ணே, நீங்க சூப்பரா பேசுறீங்க, சூப்பராவும் இருக்கீங்க.
ஹீரோ மாதிரி இருக்கீங்கண்ணே.
ஆ தேங்க்ஸ்மா தங்கச்சி.
நல்ல ஜோடி. போதும் போதும், நீங்க ஒண்ணும் ரொம்ப ஹேண்ட்ஸமாலாம் இல்ல, சுமாரா தான் இருக்கீங்க. புரியுதா?
பொறாம.
என்ன தவிர வேற யாரையும் பார்க்க கூடாது. போத்தீங்க அவ்வளவுதான். என்ன மட்டும் தான் பார்க்கணும், வேற யாரையும் பார்க்க கூடாது.
அப்ப என்னமோ அங்க தள்ளி தள்ளி நின்னுட்டு இருந்த.
சரி சரி, இனிமேல உங்களோட துறப்ப மாட்டேன். இனிமேல் என்கிட்டே தான் நிக்கணும், புரியுதா?
புரியுதுங்க மேடம், உங்களுக்கு புரிஞ்சா சரிதான். சண்டை போட்டு கோவப்பட்டா நான் தனியா தான் இப்ப சொல்லிட்டேன்.
தனியா நிப்பீங்களா? எங்க பாருங்க, எதுக்கு நான் சண்டை போட போறேன் சொல்லுங்க பாப்போம். எனக்கு என்ன கொழுப்பா, எனக்கு என்ன திமிரா, நான் எதுக்கு உங்ககிட்ட சண்டை போட போறேன்? எங்க பாருங்க, அப்பெல்லாம் தனியால போய் நிக்க கூடாது. தனியா நின்ன ஆபத்து, அப்பெல்லாம் நிக்க கூடாது. எங்க நின்னாலும் என்ன ஒட்டிக்கிட்டு தான் நிக்கணும், புரியுதா? நான் என்ன சொல்லியிருக்கேன்? உங்க மார்புல நான் நினைச்சனால சாயணும். என்ன விட்டுட்டு போனீங்கன்னா அப்புறம் தான் இருக்கு. நீங்க ஒண்ணும் ஹேண்ட்ஸமாலாம் இல்ல, சுமாரா தான் இருக்கீங்க. நான் உங்ககிட்ட சேர மாட்டேன், சரி சரி சேர்ந்துருவேன். கோவப்படக்கூடாது, கோவப்பட்டு அங்க போயிடக்கூடாது, சரியா? என் கூடயே இருக்கணும், சரியா?
இங்க வாடி, என் பக்கத்துல வா. நீ தொழில் செய்யும் போது எப்படி பாதுகாப்பு உணர்தேன்னு சொல்றியோ அப்படிதான் நீ என் தொழில் செய்யும் போதும் என் மனைவிங்கிற பாசம் எனக்கு வருது. உன்னை பார்த்த இந்த கண்ணு வேற யாரையும் பார்க்காது.